செப்டம்பர் ஒம்பது மறக்காமல் இதை செய்யுங்க. ஆமாங்க, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது ஒன்பதாவது மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஒம்பது மணியிலிருந்து ஒன்பது ஒன்பதுக்குள்ளேயோ அல்லது இரவு ஒம்பது மணியிலிருந்து ஒம்பது ஒன்பதுக்குள்ளேயோ நீங்கள் செய்யும் ஒரு தன ஆகர்ஷண பரிகார வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். தேவதையின் முழு அருளும் கிடைக்க மறக்காமல் இந்த பதிவை பார்த்து செயல்படுங்கள். இதை செய்வதின் மூலமாக தனம் பணம் பெருகியே தீரும். தேவதைகளின் ஆகர்ஷ நேரத்தில் இதை செய்தால், நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் ஒரு ஒன்பது ரூபா காசை எடுத்து கையில் வச்சு மஞ்சள் தடவி பச்சை கற்பூரத்தோட கையில் வச்சுக்கிட்டு ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தப்தம் இந்த மந்திரத்தை நீங்கள் பத்தொன்பது முறை ஜபம் செஞ்சுட்டு அந்த காசை உங்களோட குலதெய்வத்திற்கு எடுத்து வையுங்கள். எடுத்து வைத்துட்டு மனமாற உங்களுக்கு இந்த வேண்டுதல் காசை நான் எடுத்து வைக்கிறேன், நான் இதை வேண்டுறேன், எனக்கு தா குலதெய்வமே என்று வேண்டிக் கொள்ளுங்கள். தேவதை நாளில் குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைத்து இந்த மந்திர ஜபத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாய் பல அற்புதங்கள் ஏற்படும். ட்ரிபிள் நைன் சீக்ரெட் நவகிரக அருளை பெற்று சகல செல்வங்களும் பெருக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மணி இஎஃப்டி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் தெரப்பி வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நடத்துகிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். உங்கள் உடம்புல சில விஷயங்களை மாற்றுவதன் மூலமாக பணம் பெருகும். கற்றுக்கொள்ள விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.